Welcome to Face Mask. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகப்படியான நெருக்கடிகள் கூடிக்கிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலாவை இணைக்கலைன்னா கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் வந்து ஓட்டுகளில் அடி வாங்கும். அதிமுக ஏற்கனவே அமமுகன்ற டிடி தினகரன் ஒரு நபர்னாலே 20+ இடங்களில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓட்டுக்களை வந்து அதிமுக ஓட்டுகளை தான் அமமுக பிரிச்சிருக்கு. அப்போ ஓபிஎஸ் அதில் இணையும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. அது வந்து கிட்டத்தட்ட வந்து 30,000த்துலேருந்து 50,000 வாக்குகள் வரைக்கும் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. தென் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மாவட்டத்தோறும் பார்த்திங்கன்னா இந்த நூலளவில் 5,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பார்த்திங்கன்னா தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ then மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதிமுக மிகப்பெரிய லெவலில் பலத்தோடு வந்து இதுக்கு முன்னால் இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் டிடி தினகரன் இணைச்சா கூட பார்த்திங்கன்னா அந்த பலம் வரும். அப்படியே அந்த பலம் வந்தாலுமே இவங்கெல்லாம் ஒன்றிணைச்சாலுமே ஸோ இவங்க உறுதியாக பார்த்திங்கன்னா கையோட கைப்பிடிச்சி பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து சமரசமாக போய் அந்த தேர்தலை சந்திப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாலுமே ஓபிஎஸ் டிடி சசிகலா டிடி தினகரன் இணைஞ்சாலுமே இவங்க உங்கள் ஆதரவாளர் வச்சு உள்ளடி வேலை தான் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து அடைஞ்ச அப்புறம்தான் பார்த்திங்கன்னா தொண்டர்கள் மீண்டும் பார்த்திங்கன்னா அதிமுக மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பாஜக நினச்சா நொடி பொழுதுல பார்த்திங்கன்னா இணைச்சி வைக்கலாம். பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தலைவர்களாக பிரிச்சுட்டோம். இப்போ செங்கோட்டையன் முதற்கொண்டு பிரித்து வச்சுருக்காங்க. செங்கோட்டையன் 10 நாள் கெடு வச்சார், எதுக்கு கெடு வச்சாருன்னு தெரியல, இப்போ அமைதியாயிட்டார். ஸோ அந்த கெடு வச்சதுக்கு ஏதாச்சும் ஒன்று அடுத்த ஸ்டெப் பண்ணணும்ல, எதுவுமே பண்ணவே இல்லை. ஸோ அவர் பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ அதிமுக உறுப்பினர், அடிப்படை உறுப்பினர் மட்டும்தான் இருக்கார், வேறு எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லை. ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வலுவான தலைவரை பிரிக்கும்போது இனியுமா அதிமுகவில் ஓபிஎஸ் இணைப்பாங்க அப்படின்ற கேள்வி. அவங்களோட எண்ணமே வந்து அதிமுகவை சல்லி சல்லியாக பிரித்து அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா பாஜக வரணும், அதுதான் அவங்க எண்ணமாக இருக்குது. ஸோ அது நடக்குமா கேட்டிங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. இனி ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனாலுமே பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வலுவான தலைவர்கள் இல்லை, நிறைய பேர் அதிமுகவுக்கு போயிட்டாங்க. இப்போ அன்வர் ராஜா கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்கு முன்னாடி அம்மா கூட பார்த்திங்கன்னா அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுருக்காங்க. 19ல் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா கூட்டணி இருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி இருந்தாங்க. பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தப்பு கிடையாது.
ஆனால் அது அதிமுக தலைமையில் தான் நடக்கணும். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமியோட தலைமையான அதிமுக பாஜகட்ட வந்து ஒரு அடிமை கட்சியாக இயங்கிட்டு இருக்கு. மொத்தத்தை சொன்னோம்னா அந்த அதிமுக இயக்கிறதே பாஜக தன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால தான் நான் திமுக போயிட்டுன்ற மாதிரி. ஸோ திமுகவில் இப்போ நிறைய அமைச்சராக இருக்கவங்க எல்லாருமே அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க. ஸோ செந்தில் பாலாஜியாக இருந்து இப்போ அன்வர் ராஜா போன அன்வர் ராஜா வரைக்கும் மருது அழகுராஜ் கூட பார்த்திங்கன்னா திமுகவில் இணைஞ்சிட்டார். ஸோ இதெல்லாம் தான் ட்ராபேக்கு. சசிகலா சுற்றுப்பயணம் சொல்லிகிட்டு இருக்காங்க, அதிமுகவுக்கு நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்னு. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நெருக்கடிகள் கொடுத்துட்ருக்காங்கன்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. இந்த ஒரு இடி வழக்கு பார்த்திங்கன்னா சசிகலா நெருக்க ஆரம்பிச்சிருச்சு. சசிகலா பார்த்திங்கன்னா பாஜக எதிர்க்க துணிஞ்சனால திருப்பியும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடி வழக்கு ரீசெண்டாக பார்த்திங்கன்னா பார்த்துருப்பீங்க நியூஸ் சேனலில், சசிகலா வந்து சிறையில் இருக்கும்போது இந்த டிமானிட்டேஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ ஓல்டு நோட்டில் மாற்றுறது அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு சக்கரை ஆலையை வாங்கிட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அந்த வழக்கு பார்த்திங்கன்னா கையில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வழக்கு வச்சுட்டு பார்த்திங்கன்னா சென்ட்ரல் மீண்டும் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவோட எதிர்த்து வரவே முடியல, இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக அடித்து துவைச்சிருவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சொல்கிற விஷயம், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற பெரிய தாதாக்களே வீழ்த்தினவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. சசிகலா வந்து வீழ்த்தப்படும் போது சிறையில் இருந்தாங்க. சிறையில் இருக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் கேட்பீங்க, வெளியே வந்தோன்னே பண்ணலாமே, வெளியே வந்தோன்னே எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து கட்சியை பிடுங்கலாமேன்ற மாதிரி சர்வசாதாரணமாக பண்ணிருக்கலாம். அதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா டெல்லி பார்த்திங்கன்னா சசிகலாவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த ஒரு இடி வழக்கு இதுதான் ஓபிஎஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பின்வாங்கிறாரு. அவங்க ஓபிஎஸ்டியும் சரி, இப்போ நம்மளுக்கு தெரியும் கெடு வச்சுருந்தார்ல செங்கோட்டையன் 10 நாள், அவர்கிட்டையும் சரி ஒரு வேகம் இல்லைன்ற மாதிரி தான் எல்லாருமே நினச்சிட்ருக்காங்க. அவங்க வேகமாக செயல்படல, ஒரு ஸ்லோவாக தான் செயல்பட்டுருக்காங்க. சில பேர் சோம்பேறி கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் விமர்சனம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய வழக்குகள் பார்த்திங்கன்னா மத்தியில் அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ ஓபிஎஸ் மேலேயும் பார்த்திங்கன்னா வழக்குகள் இருக்குது, வழக்குகள் இல்லாமல் இல்லை, எடப்பாடி பழனிசாமி மேலேயும் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தயங்குறது, அதாவது டெல்லி எதிர்க்க தயங்குறதுக்கு முக்கியமான காரணம் இந்த வழக்குகள் தான். நம்மளுக்கு தெரியும் இந்த சொத்து குவிப்பு வழக்கு நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு அவங்க எதிர்க்கிறதுக்கு தயங்குறாங்க. இப்போ செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா எதிர்த்தார்ல, அடுத்த லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேலுமணி இதே பாணியில் வந்து பார்த்திங்கன்னா பேசுவார்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சல்லி சல்லியாக அதிமுக உடைக்கிறது தான் பார்த்திங்கன்னா திட்டமேன்ற மாதிரி வெளிப்படையாக தெரியுது. ஸோ இப்போ அண்ணாமலையுமே பார்த்திங்கன்னா அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாமான்ற மாதிரி அவர் ஆலோசனை ரஜினிகாந்த்கிட்ட கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் மூலமாக வந்து டெல்லிக்கு வந்து காதுக்கு போயிருக்கு. ஸோ அண்ணாமலை அதிருப்தியில் இருக்கிறத பார்த்திங்கன்னா ஸோ ரஜினி மூலமாக வெளிப்படுத்தியிருக்கதான் தகவல் வெளியாக இருக்குது. மொதல் அவர் வந்து பாஜகவில் இணையறதுக்கு முன்னாடி ரஜினி கட்சி ஆரம்பிப்பார், அதில் தான் இணையலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். பார்த்தா ரஜினி கட்சி ஆரம்பிக்கல, பாஜகவில் இணைஞ்சார். இப்போ பாஜகலையும் பார்த்திங்கன்னா அதிருப்தி, சுற்றி எல்லாருமே பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக வந்து ஒரு என்ன சொல்கிறது, முக்கியத்துவம் கொடுக்காம வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்துட்ருக்காங்க சுற்றி. இப்போ நயினார் நாகேந்திரன் மேலே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவர் தலைவராக வந்த அப்புறம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புகார் டெல்லிக்கு போயிட்டுருக்கு நயினார் நாகேந்திரன் மேலே. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரனோட மகன் மேலே பார்த்திங்கன்னா புகார்கள் போயிட்டுருக்கு. அவர் ஒரு சில கல்குவாரிகளை பார்த்திங்கன்னா நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்க நிறைய பேர் பாதிப்பு ஏற்படுத்துனால அவங்கெல்லாம் எதிர்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரனும் ஒரு சிக்கலாக தான் இருக்கார். அவருக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தும் அவர் வந்து இந்த கூட்டணி விஷயமா பார்த்திங்கன்னா சரியாக கையாளலையோன்ற மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட இருந்தாங்க. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவங்க கூட கூட்டணி விட்டு போயிட்டாங்க, என்டிஏ கூட்டணி விட்டு. ஸோ என்டிஏ கூட்டணின்றது பார்த்திங்கன்னா வலுவான கூட்டணியாக வந்து இருக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் வலுவாக இருந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகி விட்டார். ஸோ நயினார் நாகேந்திரன் மேலே பார்த்திங்கன்னா டெல்லி வந்து ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபத்தில் இருக்கதா சொல்லிட்டாங்க. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழுன்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து முன்னிறுத்துருவாங்களான்னு கேட்டிங்கன்னா முதல் முன்னிறுத்துற மாதிரி தான் பேசினாங்க. பட் இப்போ எந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா அதிமுகவில் சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் தவிர்த்து எடப்பாடின்னு சொல்கிற பேர் பார்த்திங்கன்னா அடிபட்டுறதே பார்த்திங்கன்னா தெரிகிற மாதிரி இல்லை. ஸோ அது வேலுமணியாக இருக்கும்ன்ற மாதிரி எல்லாருமே பார்த்திங்கன்னா வியூகம் வகுக்கிறாங்க. ஸோ வேலுமணி பார்த்திங்கன்னா முதலமைச்சர் பார்த்திங்கன்னா முன்னிறுத்துறதுக்கு எதுக்குப்படியாக வாய்ப்பு இருக்குன்னா, அதிகப்படியான வாய்ப்புகள் எதனால் சொல்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸோட பின்பலம், அதே மாதிரி பாஜக தலைவரோட பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கம். ஸோ இது எடப்பாடி பழனிசாமியோட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் அவருக்குன்ற ஆதரவு இருக்கால. ஸோ வேலுமணியாக இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. அடுத்து வேலுமணி தான் முதலமைச்சராக பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலுமணியை வந்து பார்த்திங்கன்னா முன்னிறுத்தும் போது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படும். எடப்பாடி பழனிசாமியால் பார்த்திங்கன்னா தனித்து விட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா பாஜக கணக்கு போடுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஒத்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஸோ எடப்பாடி பழனிசாமியால் தான் நம்ம வெளியேற்றப்பட்டோம். ஸோ இவ்வளோ சிக்கலை அனுபவித்தோம். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா நெருக்கடி கொடுக்கலாம்ன்ற மாதிரி வந்து வேலுமணியை பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட்டு அது ஒத்துக்குவாங்க முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்துறதுக்கு, ஆனால் ஜெயிப்பாங்கன்றது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. திமுகவுமே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் டிடி தான் சசிகலாவோட டைப் போடுறதுக்கான இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட டைப் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தனக்கு முதலமைச்சர் பார்த்திங்கன்னா வேட்பாளர் முன்னிறுத்தலன்னு சொல்லிட்டு திமுகவோட தலைமையோட டீல் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்திங்கன்னா வேலுமணியை முன்னிறுத்தினாலுமே ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணி டிடிவி தினகரன் ஓபிஎஸ்லாம் போனாலுமே அடுத்து இவர் வளர்ந்துட்டாருன்னா இவர் அடுத்த பழனிசாமியாக மாறிடுவார்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நினைக்க தோணும்ல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்திங்கன்னா முன்னிறுத்துவாங்க, அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க ஒற்றுமையாக இருந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அதிமுகவில். ஆனால் உள்ளடி வேலை பார்த்து இவங்க பார்த்திங்கன்னா கட்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அடிதான் வாங்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.